வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல இலங்கை தீவு வந்து அழியுமா அழியாதா, இது சம்பந்தமாக சில சித்தர்கள் சொன்ன விடயங்கள், அறிவியல்ல என்ன சொல்லப்படுது, இதுக்கெல்லாம் உண்மையிலேயே வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்குது அப்படின்ற சம்பந்தமாக முழுமையாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இறுதிக்குள்ள மிகப்பெரிய இயற்கை சீற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லியும், இலங்கை தீவு காணாமலே போய்விடும் அப்படின்னு சொல்லியும் அஹ், சில பேர் வந்து தொடர்ச்சியாக பேட்டிகளை தொடர்ச்சி கொடுத்து பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில தான் வந்து கடந்த வாரங்களில் தொடர்ச்சியாக பெய்து வர புயல், மழை மற்றும் திருவண்ணாமலை தமிழ்நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் எல்லாமே வந்து ஒரு சிவன்ற கோபம் அப்படின்னு சொல்லி ஆன்மீகவாதிகளும் அவைன்ற பக்கத்து நியாயங்களை சொல்லி வரினம். இந்த நிலையில தான் சித்தர்கள் எழுதி வைத்தது அப்படின்னு சொல்லி அஹ், சில விடயங்களை வந்து அனுமோகன் அப்படின்றவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இதோட அவருடைய கனவிலையும் தோன்றி அஹ், சில விடயங்கள் தெரிவிக்க வந்ததாக சொல்லியிருக்கின்றார். மனிதநேயம் மங்கி மனிதன் சுயநலவாதிகளாக மாறும்போது மனிதனுக்குள்ள நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து அறிவுரைகளை வழங்குமாம். இதைத்தான் சித்தர்கள் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியும், கடல் பொங்கும், பூமி புழக்கும், வானத்திலே இருந்து எரி எரி நட்சத்திரங்கள் விழும், அஹ் சூறை காத்து அஞ்சூறு ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் அடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். இதெல்லாம் இந்த ஆண்டிலேயே நிச்சயம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியும், அந்த காலத்துல சித்தர்கள் சொன்ன வாக்குகள் ஒவ்வொன்றாக தற்போது பலித்து கொண்டுதான் வருகின்றது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். தென்னிந்தியாவில முக்கடல் பொங்கும் அப்படின்னும், அரபிக்கடல், வங்கக்கடல், இந்து மாகடல், சமுத்திரம் மூன்றுமே கடல்ல ஒன்றாக பொங்கி கடலுக்கு கீழே சுனாமி, அதாவது கடலுக்கு கீழே எரிமலை வெடித்து சுனாமியாக வரும்போது ராவண பூமி, அதாவது இலங்கை தீவே கடல்ல மூழ்கும் அப்படின்ட்டு சித்தர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள் சொல்லி சொல்லப்படுகிறது. நிலச்சரிவு, பூகம்பம், சுனாமி எல்லாமே நடக்கும், மனிதர்கள் இதை சந்தித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆஹ் இதுதான் வந்து இதுல தகவல். ஆஹ் இது சம்பந்தமாக நாங்கள் சில தகவல்கள், அதாவது அறிவியல் பூர்வமான சில தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். முதல் விஷயம் வந்து சுனாமி சம்பந்தமானது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு சுனாமி ஏற்பட்டிருந்தது. அந்த சுனாமியில கிட்டத்தட்ட நாற்பது தொடக்கம் ஐம்பதாயிரம் மக்கள் வந்து இலங்கையில இறந்திருந்தார்கள். மொத்தமாக மூன்று லட்சம் பேர் இறந்திருந்தார்கள். அதுல இந்தோனேஷியா தான் முதலிடம், அதாவது ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டது. அதுக்கு பிறகு இந்தியா, இலங்கை தான் மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்கள். அஹ் இந்த சுனாமியால இலங்கை தீவு வந்து அழியுமான்னு கேட்டால் அதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மொத்தமாக அந்த தீவு அழியுமான்னு கேட்டால் இல்லை. கரையோரங்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு தான் இருக்கின்றது அப்படின்றத வந்து அறிவியல் பூர்வமான விடயம். அதுவும் குறிப்பாக இந்தோனேஷியான்ற இருக்கிறதுல இருக்கின்ற அந்த சுண்டா என்ற ரேஞ்சுக்கு கிட்டே இருக்கின்ற அந்த டெக்டானிக் பவுண்டரிகள், அந்த எல்லைகள்ல ஏற்படுற சுனாமிகள் மட்டும்தான் அந்த சுனாமியில் ஏற்படுற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியும், அங்கதான் வலிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒன்பது எட்டு புள்ளிகள்ல ஏற்படும் போது இலங்கையில வந்து கணிசமான ஒரு இழப்புகள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இப்ப அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இது ஏற்பட்டிருந்தது. இனி வர்ற காலங்களில் இதுக்குரிய வாய்ப்பு வந்து இன்னும் குறைவாக தான் இருக்கு. காரணம், சுனாமிகள் ஏற்பட்டாலும் அந்த இழப்புகளை வந்து சரி செய்யறதுக்குரிய வகையில இலங்கையும் டெவலப் ஆயிட்டுது, உலகமும் வந்து டெவலப் ஆயிட்டுது. ஏன்னு சொன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி இல்லை. சுனாமி வந்தாலும் அது வ- வர்றதுக்கு ஒரு காலம் எடுக்கும். இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு மணி மூன்று மணி நாலு மணி மேல வந்து அது எடுக்கும். அஹ் சில அந்த மணித்தியாலத்துக்கு உள்ளேயே வந்து சரியான ஏற்பாடுகளை செய்துட்டா அ கரையோரம் கரையோரத்தை தான் தாக்கும். அதனால மக்கள் வந்து அதாவது உயிரிழப்புகளை வந்து மிக மிக அதாவது ஜீரோன்றே சொல்லலாம். அதாவது ஒன்று ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாம கூட அ தவிர்த்து வர்றதுக்குரிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்குது. அப்படின்னா சுனாமி சம்பந்தமாக கவலைப்பட வேண்டிய தேவை இலங்கைக்கு இல்லை. இதுக்கு பிறகு வேற ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டால் என்னது இந்த சீர்வு அஹ் கடல் நீரின் மட்ட உயர்வு வந்து இன்னொரு பிரச்சனையா இருக்கும். இலங்கை தீவு அழியுமான்னு சொன்னா அதுக்கு ஒரு காரணமா அறிவியல் ரீதியா இருக்கிறது. இந்த குளோபல் குளோபல் வார்மிங் மற்ற கிளைமேட் சேஞ்சால வந்து அஹ் கடல் நீர் மட்டம் வந்து உயர்ந்து வருகிறது சொல்லி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை உலகம் முழுக்களும் அஹ் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக இலங்கை அழியுமான்னு கேட்டா இல்லை. அதுவும் குறிப்பிட்ட பகுதிகள் அழிகிறதுக்குரிய வாய்ப்பு தான் இருக்கிறது. முக்கியமாக கொழும்பு காலி தான் வந்து முக்கியமாகவே அழிய அழியக்கூடிய வகையில் இருப்பதாக ஏற்கனவே எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. அஹ் மிச்சமாக முட் முற்று முழுதாக இது அழியுமான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவோம். அப்படி அழியிறனாலும் சொல்லுவோம், அதுக்கு மிகப்பெரிய ஒரு காலம் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்கள் கூட எடுக்கலாம் என்று சொல்லிக்கொள்ளலாம். அப்ப அதை வந்து யாருமே கவலைப்பட போறதில்லை. அப்ப இதுதான் வந்து விஷயம். ஆஹ் இதுக்கு அடுத்ததா வந்து என்ன ஆஹ் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, இந்த சைக்ளோன், தாளமுக்கம், சூறாவளிகளால வந்து அழியறதுக்குரிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏனென்றால் இலங்கை வந்து வங்காள விரிகுடால் ஏற்படுற தாளமுக்கங்கள், புயல்கள் தான் வந்து தாக்கும். இதுல வந்து மிகப்பெரிய அளவான சேத விவரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஆக மிஞ்சினா கடுமையான மழை வீழ்ச்சி, வெள்ளம் இதுகளை தான் வந்து இவையால வந்து ஏற்படுத்த இயலும். அதே போல சில மலைகள் ஏற்படுற மண் சரிவுகளை தான் வந்து ஏற்படுத்த முடிய ஒட்டுமொத்தமாக இலங்கை அழியக்கூடிய வெள்ளமை வந்து இதுகளுக்கு எதுக்கும் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆஹ் இதே போலதான் நிலநடுக்கம் அப்படின்ற, அதாவது நேரடியான நிலநடுக்கம், இதுவும் இலங்கையில வந்து மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதாவது இலங்கை வந்து மிகப்பெரிய டெக்டானிக் பிளேட்டில் எல்லைகளுக்கு கிட்ட வந்து இல்லை, தூரத்துல இருக்குது. ஆனபடினால மிகப்பெரிய அளவான நிலநடுக்கங்கள், அதாவது அஞ்சுக்கு மேல ஆறு, ஏழு, எட்டு அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தப்படும் அந்த ரிக்டர் அளவில் அதுகள் வந்து வாய்ப்பு இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். மிக சிறிய நிலநடுக்கங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இதனால வந்து மிக சிறிய விளைவுகள் தான், பாதிப்புகள் தான் வந்து ஏற்படவும் போகுது. ஆனபடியால் நேரடியான நிலநடுக்கங்களாலையும் இலங்கை வந்து பாதிக்கப்படுறதுக்குரிய வாய்ப்பு வந்து இல்லை. அப்ப அறிவியல் காலங்கள் முற்று முழுதாக நாங்கள் அலசி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், இயற்கையான எந்த ஒரு அனர்த்தங்களாலும் வந்து இலங்கை தீவு முற்று முழுதாக அழிகிறதுக்குரிய எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்றே அறிவியல்ல சொல்லப்படுகிறது. ஆனால் ஆன்மீகம் வந்து அதை இன்னொரு வகையில சொல்லிக் கொடுது. இப்ப நாங்கள் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி பார்த்தா ஆஹ் இது சிக்கல் என்னன்னு சொல்லி சொன்னால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதே பெரிய ஒரு பிரச்சனை தான். காரணம் அறிவியல் இப்படித்தான் சொல்லுது, ஆன்மீகம் வந்து இப்படி சொல்லுது. ஆஹ் இதுக்குள்ள ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாங்க வந்து பேலன்ஸ் பண்றது சொல்றோம். என்னன்னு சொல்லி சொன்னால், அறிவியல் வந்து நூறு வீதம் முழுமையானது இல்லை என்றே சொல்லலாம். இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதுதான். இனி வந்து நாளைக்கு மாறலாம், ஏதாவது வந்து புதுசா கண்டுபிடிச்சாலும் ஏதாவது நடந்துட்டாலோ மாறும். ஆஹ் அதே போல இந்த பக்கமாக இருக்கின்ற அந்த இயற்கை அப்படின்றது வந்து சிக்கலான ஒன்று. காரணம் மனிதருடைய சாதாரண அறிவை வச்சு கொண்டு வந்து இயற்கையை முழுமையாக எடை போட முடியாது. இயற்கை என்னென்ன செய்யும் அப்படின்றது எங்களுக்கு உண்மையா தெரியாது.
மனிதர்கள் இயற்கைக்கு என்ன செஞ்சுக்கான்ற மட்டும்தான் வந்து மனிதனுக்கு தெரியும். அதையே வந்து மிகப்பெரிய அழிவு அப்படின்னு, அதாவது இயற்கையை மனிதர்கள் அழித்ததுக்காகத்தான் இயற்கை மனிதர்களை அழிக்குது அப்படின்றதெல்லாம் வந்து ஆன்மீகவாதிகள் சிலருடைய கருத்து. ஆனால் அறிவியல் பூர்வமாக வந்து அது மிக பெரிய அளவில் நிரூபிக்கப்பட்டதென்றே அதை பிரிக்கப்பட்டன்றே சொல்ல முடியாது. அஹ் காரணம் இயற்கையின் சக்தி வந்து மிக பெரிது. அதை வந்து ஆன்மீக அறிவியலால் வந்து உண்மையில் அளக்க இயலாது. ஆன்மீகம் வந்து இயற்கையை எப்படி பார்க்கும்னு சொல்லி சொன்னால், அஹ் தங்கண்ட கணக்கெல்லாம், அதாவது ஏற்கனவே சித்தர்கள்லையோ வேறு யார்கள் எழுதி வைத்ததுகள் சில வாக்குகள் இதில் வச்சு கொண்டு தான் வந்து அளவிடுறார்கள். ஆன்மீகவாதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து அவர்கள் வந்து ஒரு கனவுலகம் அல்லது ஒரு கற்பனையிலேயே வந்து அதை சொல்லி விடுவார்கள். ஆனால் கற்பனை நடக்கிற சொல்றது எல்லாம் வந்து முழுமையாக பிழையா இல்லை நடக்காதான்னு கேட்டால் அதுவும் வந்து சொல்ல முடியாது. காரணம், ஏற்கனவே தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்ட விடயங்களே நிறைய வந்து ஆச்சரியமூட்டுற வகையில உலகத்தில் எல்லாம் நடந்திருக்கின்றது. ஆனபடினால நாங்கள் அதையும் குறைத்து மதிப்பிட முடியாது. இங்க இது இப்ப இருக்கும் இருக்கிற அறிவியலை வச்சுக்கொண்டு முழுசாக இதை நம்பிக்கொண்டும் இருக்க இயலாது. அப்ப என்னதான் செய்யலாம் என்று கேட்டால், இன்றைய நாள சந்தோஷமா வாழலாம். அதைத்தான் வந்து செய்து கொள்ளணும். காரணம், நாளை கழிஞ்சால் அழிஞ்சிட்டு போகட்டும் என்ற அது மேலதான் வந்து எங்களுக்கு தேவை. காரணம், இதை வந்து காப்பாத்துறதுக்கு யாரும் பெற போறது, அதாவது ஆன்மீகம் சொல்ற போல கடவுள் வந்து காப்பாற்ற போறது இல்லை. ரெண்டாவது, அறிவியல் ஒரு எல்லைக்குட்பட்டுத்தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதாவது தொடர்ச்சியாக வளர்ச்சி அடைந்து போற உண்டு. அப்ப அதுன்ற எல்லைக்குள்ள நடந்தா மட்டும்தான் அறிவியலும் எங்களை காப்பாற்றும். அந்த எல்லை தாண்டி ஏதாவது நடந்துட்டேன்னு சொல்லி சொன்னா அதுவும் எங்களை காப்பாற்ற போறது இல்லை. அப்ப கடவுளும் காப்பாற்ற போறதில்ல, அறிவியலும் காப்பாற்ற போறது இல்லைன்னு சொல்லி சொன்னா அப்ப நாங்க எதுக்கு நாங்க அதை பற்றி கவலைப்படணும்? நாங்கள் ரெண்டையா ரெண்டைக்கு இருக்கிற நாளையாவது சந்தோஷப்பட்டு சந்தோஷமா கழிக்கிறத தான் வந்து பார்த்துக்கொள்ளணும். இது எங்களுடைய ஒரு கருத்து. அஹ் இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துல இருந்தால் எங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.